ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நம்முடைய ஆத்மஞான மையம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருநள்ளாற்றில் நடைபெறக்கூடிய சனிப்பயிற்சியை பற்றிய ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க பொதுவாகவே கிரகங்கள் அப்படின்னாலே நமக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும் அதிலேயும் சனி கிரகம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் கொஞ்சம் அதிகமான பயம் அப்படிங்கிறது இருக்கு நமக்கு சனிப்பயிற்சி அப்படின்னு உன்னை காதல கேட்டுட்டோம்னாலே ஒரு இந்த பரீட்சைக்கெல்லாம் ரிசல்ட் வந்ததுன்னா குழந்தைங்க எப்படி அந்த பேப்பரை எடுத்து பார்க்கும் அதே மாதிரியே ஒரு பயந்த நிலையோடு தான் அந்த புத்தகத்தை படிக்கிறதோ இல்லை சனிப்பயிற்சியுடைய பலன்களை தெரிஞ்சுக்கிறதோ அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் எல்லாருடைய மனதிலேயும் அதே நிலைமையில தான் இருக்கு இந்த சனி கிரகமானது இப்போ வந்து திருநள்ளாற்றினுடைய பெயர்ச்சி கணக்குப்படி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நமக்கு சனிப்பெயர்ச்சி அமைய இருக்கு அவர் என்னைக்கு எங்கிருந்து எப்ப பெயர்றார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அவர் ஏற்கனவே இருக்கக்கூடிய மகர ராசியிலிருந்து பெயர்ந்து அடுத்த ராசியான கும்ப ராசிக்கு அவர் பெயர்கிறார் ரெண்டுமே அவருக்கு சொந்த வீடு தான் அவர் இந்த சொந்த வீட்டிலிருந்து இருந்து இன்னொரு சொந்த வீடாகிய கும்ப கும்பராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகிறார் மாலை ஐந்து இருபது மணிக்கு இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது திருநள்ளாற்றுல ரொம்ப விசேஷமாக இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது ஏற்கனவே ஒரு சனி பயிற்சியை பத்தி நாங்க வருஷ பிறந்த அந்த ஒரு மார்ச் மாசத்துல நாங்க கேள்விப்பட்டோமே அப்படின்னு சில பேர் கேப்பீங்க ஒரு சில கணக்கின்படி ஏற்கனவே சனி சனிப்பயிற்சி மார்ச் மாதத்துல முடிஞ்சிருச்சு சில கணக்கின்படி நமக்கு இந்த டிசம்பர் மாதம்தான் சனிப்பயிற்சி அப்படின்னு திருநள்ளாற்றில் கொண்டாடப்படுகிறது பொதுவா சனி கிரகத்தை நம்ம வழிபடுவதற்கு எந்த தளத்தை தேர்வு செய்யறோம் அப்படின்னா திருநள்ளாறு அதனால திருநள்ளாற்றுல நடைபெறக்கூடிய இந்த சனி சனிப்பயிற்சி மேல எல்லாருக்குமே ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு இன்னொன்னு இதனுடைய கணக்க ரொம்ப துல்லியமாக கணக்கிட்டு நம்ம பார்க்குறதும் உண்டு நமக்கு சனி இப்ப என்ன சனியாக இருக்கிறார் தான் எல்லாருக்கும் கேள்வி பாதச்சனியாக வர்றாரா கண்டகச்சனியாக வர்றாரா அப்படி இல்லை ஏழரை நாட்டு சனியாக இருக்கிறாரா என்ன நிலையில அவர் நம்ம ராசியில் இருக்கிறார் எங்கிருந்து நம்மள பாக்குறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய பயம் என்கிட்ட ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு பேர் கடக ராசிக்காரர்கள் மட்டுமே கேட்டிருப்பாங்க இருக்கிறதுலேயே நாங்கள் தான் ரொம்ப மோசமாக அடிவாங்க போகிறோம் போல இருக்குது எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு அப்ப நான் கூட நினைச்சேன் ஏன் வெறும் காரங்களா இவ்வளோ பேர் கேட்குறாங்க அப்படின்னா கடகராசியை அவர் பார்க்கிற இடம் சரியில்லை அதனால கடகராசிக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே எல்லாருக்கும் அந்த அதீதமான பய உணர்வு இப்படி கேள்வி கேட்க வைக்கிறது இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பதிவுகள்லே நான் உங்களுக்கு நிறையவே சொல்லி இருக்கிறேன் எந்த கிரகங்கள் பெயர்ந்தாலும் நீங்கள் அந்த கிரகப்பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இறைவனை சரணாகதியாக நாம் அடைந்து விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவன் நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிறத உறுதியாக மனசுல வச்சுக்கோங்க அதே தான் நான் இப்பயும் உங்களுக்கு சொல்றேன் கூடுதலாக இன்னும் சில தகவல்களை உங்களுக்கு கொடுக்கலாம் ஏன்னா எப்பயுமே மனசுல ஒரு பயம் இல்லை அப்படின்னா நாம வாழ்க்கையில சந்தோஷமா அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர ஆரம்பிப்போம் முதல்ல சனி பகவான பத்தி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் சனீஸ்வரன் அப்படிங்கிற பேரை கேட்டாலே ரொம்ப கொடூரமாக இருக்கிற மாதிரியே இருக்கும் ஏன்னா அவரும் யமனும் ஒரே சகோதரர்கள் தான் அப்ப யோசிச்சுக்கோங்க இவங்க ரெண்டு பேருக்கும் தந்தை யாரு அப்படின்னா சூரிய பகவான் சூரியனுடைய புதல்வர்கள் தான் யமதேவரும் சூரியனுடைய புதல்வர் தான் சனி பகவான் அப்ப நீங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பினா ஒரு சாயல் இருக்கும்ல அது மாதிரி ஒரு மரண பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாகவே இவர் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய ஜாதகத்துல அவர் தான் ஆயுள் காரகனாக நமக்கு விளங்குகிறார் அதனால அவரு எங்க போறார் எப்படி பார்க்குறார் அப்படிங்கிற பார்வைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இன்னொன்று சனி ஒன்று அவ்வளவு கொடூரமான கிரகம் அப்படின்னே நம்ம முடிவு பண்ணிட முடியாது ஏன்னா சனி போல் கெடுப்பாரில்லை அப்படின்னு தான் சனி போல் கொடுப்பாரில்லை அப்படின்னு சொல்லி எவ்வளவுக்கு ஒரு மனுஷனை அடி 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 அடின்னு அடிக்கிறாரோ அந்த அளவுக்கு போகும்போது யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு உயர்வை சனி பகவான் மட்டும்தான் தருவார் அதனால சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கொடுக்கறதும் யாரு அப்படின்னா அவர் தான் கொடுக்குறவரும் அவர் தான் அவர்தான் அப்படின்னா அப்போ அவர்கிட்ட கொஞ்சம் பயமும் நமக்கு அதிகமா தானே இருக்கு இன்னொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க சனி அப்படிங்கிற கிரகத்துக்கு மந்த கிரகம் அப்படின்னு பேரு அவருக்கு பேர் என்ன தெரியுமா சனீஸ்வரன் அப்படிங்கிறது தான் பேரு நாளாக நாளாக அது சனீஸ்வரன் அப்படின்னு மாறி போச்சு சனீஸ்வரன் அப்படிங்கறவருக்கு மந்தமான கிரகம் அப்படின்னு பேரு சனி மந்தமான தான் ஏன் அதுக்கு மந்த சொன்னாங்க தெரியுமா எவன் ஒருவன் மந்தமான நிலையில இருக்கிறானோ இவனை போய் நம்ம புடிச்சுக்குவோம்ப்பா இவன்தான் இவன் தான் நமக்கு சரிப்பட்டு வருவான் அப்படின்னு சனி விரும்பி வந்து அவர்களை பிடிச்சிருவார் அதனால மந்தத்தனத்திலிருந்து நாம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா சனீஸ்வரனுடைய கொடுமைகள்ல இருந்து ஒரு ஐம்பது சதவீதம் நம்மால் தப்பித்து கொள்ள முடியும் ஒரு சனீஸ்வரன் ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டார் இப்ப உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன் ஏழரையை விட கொடூரமானது எதுவுமே கிடையாது ஒரு ஏழாம் நாட்டு சனி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க நான் சும்மா தாங்க உட்கார்ந்து இருந்தேன் இப்படி எழுந்து அப்படி போறதுக்குள்ள காலில் அடிபட்டுருச்சு ஏன்னா எனக்கு சனி எனக்கு காலில் பிரச்சனை வந்துருச்சு எனக்கு சனி எனக்கு இந்த இடத்துல பிரச்சனை எனக்கு ஏழரை சனி அதுல பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த ஏழரை சனியே இழுப்பாங்க நீங்க வாழ்வியல் முறையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நமக்கு சுறுசுறுப்பை நாம தான் வர வச்சுக்கணும் நமக்கு உடல் ரீதியாக அசதியா இருந்ததுன்னா கூட நாம் என்ன செய்யணும் மெதுவாக எழுந்து மெதுவாக போய் நம்ம வேலைகளை நாம் கட கட கடகடன்னு செய்யணும் நாம் எந்திரிக்கிறதே எத்தனை மணிக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க ஒரு பதினோரு மணிக்கு நாம் ஒரு ட்ரெயினை பிடிக்க போகணும் அப்படின்னா எத்தனை மணிக்கு வீட்டிலருந்து காலம்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலான்னு சரியாக நம்ம கணக்கு போட தெரியணும் அதை விட்டுட்டு நம்ம வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு அதெல்லாம் என்ன இருபது நிமிஷத்தில் போயிடலாம் அப்படின்னு பதினோரு மணி ட்ரெயினுக்கு பத்து மணி வரைக்கும் வீட்டில் தூங்கிட்டு கடைசி பத்து நிமிஷத்தில் போய் கடகடன்னு குளிக்கிறது கடகடன்னு எல்லா வேலையும் செய்கிறது அப்புறம் ஓடி போய் செவுத்தில் முட்டிக்கிறது அப்புறம் வேகமாக போய் ஸ்டார்ட் ஆகாத வண்டியை உதச்சி உதச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு காலில் இடிச்சுக்கிட்டு பாத்தியா உனக்கு சனி தொல்லை அதனால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கிரகத்தை மட்டுமே நாம் குறை சொல்லக்கூடாது நாம் என்ன செஞ்சுருக்கணும் ஒம்பது மணிக்கே எழுந்து நிதானமாக குளித்து நிதானமாக கிளம்பி நிதானமாக வண்டி எடுத்துகிட்டு நிதானமாக ஸ்டேஷன் போய் சேர்ந்துருக்கலாம் இல்லையா அப்போது ஒரு கிரகம் நமக்கு சரியில்லைன்னு தெரிஞ்சால் அதை எப்படி சரியாக மாற்றிக்கொள்ளுவது அப்படிங்கிற வாழ்க்கை முறையும் வழிபாடும் மிக மிக அவசியமானது இந்த பயத்தில் இருக்கிறவங்களுக்கு கடகராசி உட்பட எல்லா ராசிக்காரவங்களுக்கும் நான் இப்போ ராசி பலன் சொல்ல போகிறது கிடையாது நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் ரெண்டே ரெண்டு தான் இந்த சனி உங்களுக்கு எந்த சனியா வேணா இருக்கட்டும் எட்டாம் இடத்துல ரொம்ப கொடுமையாக இருக்கிறார் பரவாயில்லைங்க இருந்துட்டு போட்டுங்க அவர் ஏழரை சனியா இருக்கிறார் பரவாயில்ல இருந்துட்டு போகுது நீங்க ரெண்டு விஷயத்த மறக்காம செய்யணும் ஒண்ணு நீங்க சுறுசுறுப்பாகவே இருக்கணும் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில சனி பகவான் போற வரைக்கும் இல்லை வாழ்நாள் முழுக்கவே நீங்க வச்சுக்காதீங்க வேலையே இல்லைன்னா கூட நீங்களா ஒரு வேலையை உற்பத்தி செஞ்சுக்கிட்டு உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்க கற்றுக்கோங்க எந்த சனி கொடூரமான சனிக்கு நீங்கள் ஆட்பட்டு இருந்தாலும் கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போங்க உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா சனியினுடைய பாதிப்பு உடல் வழியாகத்தான் நமக்கு வருது அப்படின்னா உடலை நாம் சுறுசுறுப்பாக வச்சுக்கணும் முதல் விஷயம் அதனால கண்டிப்பாக வாக்கிங் போங்க யோகா பண்ணுங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க ஜிம்முக்கு போறீங்களா போய் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க எதன் மூலமாக உங்களுடைய உடற்பயிற்சியை நீங்கள் செய்கிறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் செய்ங்க என்னம்மா சனி கிரகம் வந்தால் இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க இதை செய்ங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தா நீங்கள் வேற மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு ரெண்டு விதமாகவும் நாம் யோசிக்கணுங்க ஒரு ரயில் ஓடுவதற்கு எப்படி ரெண்டு தண்டவாளம் அவசியமோ அது போல் பக்தியில் கூட நடைமுறை வாழ்க்கையின் ஒழுக்கம்னு ஒன்று இருக்குது தெய்வத்தின் மேல் வைக்கிற நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது நான் முதல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை சொல்லிடுறேன் அதனால் கண்டிப்பாக உடலுக்கு உழைப்பு கொடுங்க உடல் உழைப்பு சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மிக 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 முக்கியமானது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்ததாக நீங்கள் தியானம் பண்ணுங்க கண்டிப்பாக மனசில் நிறைய கவலை இருக்கும் என்னடா நம்ம ஏற்பாடு பண்ண எதுவுமே நடக்காம போச்சே இந்த பிசினஸ்ல போட்டது லாஸ் ஆயிருச்சே கடைசி நிமிஷத்துல நமக்கு இந்த மாதிரி இப்படி கையை விட்டு போகும் நம்ம யோசிக்கலையே இந்த மாதிரி நெருக்கடிகள் கண்டிப்பாக இருக்கும் அப்போ மனசுக்குள்ள பத பத இருந்தோம்னா செய்யற செயல்கள் நமக்கு நிதானமாக அமையாது கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க எனக்கு தியானமே தெரியாது அப்படிங்கிறீங்களா கவலையே படாதீங்க ஒரு மூணு நிமிஷம் கண்ணை மூடி பேசாமல் உட்காருங்க நான் தியானம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் ஒரு ஆடியோ தொகுப்பு கொடுத்துருக்குறேன் அதோட லிங்கை நான் உங்களுக்கு கீழே சேர்க்குறேன் கண்ணை மூடி பேசாமல் உட்காந்து அதில் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான் அந்த ஆடியோ வரும் அந்த ஆடியோ அப்படியே காதில் கேளுங்க அப்படியே மனசு அமைதியாக வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எவ்வளவு நேரம் அதுக்கப்புறம் உங்களால உட்கார முடியுதோ உட்கார்ந்து பாருங்க இப்படி நீங்கள் கண்டிப்பாக தியானம் செய்யுங்கள் உணவுல நல்ல ஆரோக்கியமான உணவாக எடுத்துக்கோங்க ரொம்ப அதிகமான காரம் அதிகமான என்ன கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்தையும் குறைங்க இயற்கை உணவுகளாக நல்ல ஆரோக்கியமான உணவுகளாக எடுத்துக்கோங்க இப்போ உடல் ஒரு அளவுக்கு நமக்கு சரியா வேலை செய்தா சரி உடலையும் மனசையும் நம்ம சரியா வச்சுக்கிட்டோம் ஒரு பக்கத்தை முடிச்சிட்டோம் இன்னொரு பக்கத்துக்கு வாங்க தெய்வ வழிபாடு எந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் அங்க கண்டிப்பா ஒரு சிவன் கோயில் அப்படிங்கிறது இருக்கும் அந்த சிவன் கோயிலுக்கு போங்க சிவபெருமான இருக்க சரணாகதியா பிடிச்சிக்கோங்க அவ்வளவுதான் மார்க்கண்டேயர் எப்படி போய் சிவபெருமானை பிடிச்சி யமன் கிட்ட இருந்த தப்பிச்சாரோ அதே போல சனி பகவான் கிட்ட இருந்த நம்மளை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அருள் நிறை தெய்வம் அப்படின்னா அது சிவபெருமான் தான் அதனால சிவபெருமானை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க உன்னை தவிர எனக்கு வேறு யாருமே கிடையாது சுவாமி என்னை நீதான் காப்பாற்றணும் அப்படின்னு அவரை சரணாகதி அடைங்க எல் தீபம் அப்படிங்கிறத நாம் வந்து சனிக்கிழமையில் ஏற்றனா ரொம்ப விசேஷம் அன்றைக்கி எனக்கு போய் ஏற்ற வாய்ப்பில்லைங்க அப்படின்னா என்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ நவகிரக சன்னதியில் எள் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு சிவபெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சு அவரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு வாங்க சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சவங்க காக்காவுக்கு எள்ளும் சாதமும் கலந்த அந்த சாதம் வைப்போம் அந்த சாதத்தை நீங்க வைங்க அதே மாதிரி நீங்க கண்டிப்பா அன்னதானம் அப்படிங்கறத பண்ணணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யக்கூடிய அன்னதானத்தை சனீஸ்வரர் ரொம்ப விரும்புவார் தொழுநோயாளிகள் மாற்றுத்திறனாளிகள் அனாதைகளாக விடப்பட்டவர்கள் இவர்கள் மேலெல்லாம் அவருக்கு ரொம்ப கருணை அதனால அவர்களுக்கு நாம் உதவி செஞ்சோம்னா நம்ம மேல அவருக்கு கொஞ்சம் இறக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அதனால உங்களால இது எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இந்த அன்னதானம் அப்படிங்கிறதை நீங்க செய்யுங்க இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்புகள்ல இருந்து இறைவன் நம்மளை காப்பாத்துவார் இன்னொரு விஷயத்தையும் நாம தெளிவா மனசுல வச்சுக்கணும் எந்த தாக்குதல்ல நாம மாட்டிக்கொண்டாலும் அன்றாடம் கோளறு பதிகம் அப்படிங்கிற பதிகத்தை தினம்தோறும் படிங்க வெயிறு தோழிற்பங்கன் அப்படின்னு துவங்கக்கூடிய அந்த கோளறு பதிகத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன் அதில் போய் பாருங்க அன்றாடம் படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க வீட்டில் இருந்து கிளம்பும் போது படிங்க கார் எடுக்கும் போது படிங்க ட்ரெயினில் போகும்போது படிங்க பஸ்ஸில் போகும்போது படிங்க டூ வீலர் ஸ்டார்ட் பண்ணும்போது படிங்க எல்லா நேரத்திலையும் அதை நீங்கள் உங்க மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க அதுவே உங்களுக்கு ஒரு அரணாக இருந்து உங்களை அது காப்பாற்றும் இந்த கோளறு பதிகத்தை நான் என்னுடைய குரல்லையே படித்து முழுக்க வந்து நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு நான் அதனுடைய லிங்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்குறேன் அன்றாடம் இந்த கோளறு பதிகத்தை படிங்க நிச்சயமா கண்டிப்பா சனீஸ்வர பகவானுடைய தொல்லைகள்லருந்து அவன் முடிஞ்ச அளவுக்கு தப்பித்து கொள்ள முடியும் நிறைவாக இந்த ஒரு விஷயத்தை நீங்க எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த சனி திசை நடக்கின்ற காலம் எத்தனை காலமோ ஏழரை வருஷமோ இரண்டரை வருஷமோ எத்தனை காலமா இருந்தாலும் அது நம்மளை சரிசெய்யக்கூடிய ஒரு சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு காலமாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம் நாம தப்பா என்ன பேசுறோம் நாம தப்பா ஏதாவது மனசுல நினைக்கிறோமா நம்ம யாரையாவது ஏமாத்தணும்னு நினைக்கிறோமா நம்ம யாராவது அழிந்து போகணும்னு நம்ம நினைக்கிறோமா நமக்கு ஒரு வக்கர புத்தி இருக்கா இது எல்லாம் நம்மை நாமே யோசித்து சரி செய்து கொண்டு நாம உண்டு நம்ம வேலை உண்டு நம்முடைய வளர்ச்சிக்கு நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மட்டுமே நாம யோசிச்சு நம்மை மிக சரியாக வைத்து கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிரகங்கள் கூட நமக்கு கெட்டதை கொடுக்கவே முடியாது ஏன்னா நாமளே கெட்ட பாதைக்கு போகலையே அப்புறம் எப்படி கெட்டது நம்மளை தேடி வரும் அதனால இந்த திசைகள் நடக்கிற காலங்கள்ல நம்மை நாம் சரியாக வைத்து கொள்ளணும் சுய பரிசோதனைக்கு இது ஒரு நல்ல காலம் நாம இருக்கிறோமா கோயிலுக்கு போகிறோமா சாமி கும்பிட்றோமா சாப்பிடுறமா நாலு பேருக்கு முடிஞ்சதை செய்யறமா அவ்வளவுதான் இந்த காலத்தை அப்படியே அமைதியா விட்டுடுங்க பற்றியும் பயப்படாதீங்க குறிப்பா கடகராசிக்காரர்கள் பயப்படவே வேண்டாம் சிவபெருமானை முழுக்க சரணாகதி அடைஞ்சு இருக்க பிடிச்சிக்கோங்க சனி பகவான் வந்து அப்படி வருவார் அப்படியே ஒரு பாட்டுக்கு போயிடுவார் நமக்கு எந்த பாதிப்பும் சிவபெருமான் நமக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நாம நிச்சயமாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இந்த பதிவு அவங்களுடைய நண்பர்கள் உச்சார உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க ஏன்னா எல்லாரும் வீட்லையும் எப்படியாவது ஒரு கடகராசிக்காரங்களோ இல்லை ஏழரை சனி வரக்கூடியவர்களோ யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க அதனால இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்துட்டு நிறைய பேருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கலாம் அது அவர்களுக்கு தேவையற்ற பயம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவர்கள் நல்ல சந்தோஷமாக வாழ முடியும் அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் நம்முடைய ஆத்ம ஞானமயம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசம் நன்றி வணக்கம்